அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எபிசோட் ஃபார்ட்டி நைன்ல தமிழ் கேள்விக்கான விடைகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க. முதல் கேள்வி, புது கவிதையின் தந்தை என போற்றப்படுபவர் யார் கேட்டிருக்காங்க. புது கவிதையின் தந்தை என்று போற்றப்படுபவர் நா பிச்சமூர்த்தி. இதுதான் கரெக்டான விடை. ஆனா புது கவிதையின் பிதா மகன் சொல்லிட்டு பாரதியார் சொல்றாங்க. புது கவிதையின் பிதா மகன்னா பாரதியார். இப்போ பாரதிதாசன் தெரியும், இவர் வந்து புதுமை கவிஞர், புதுமை கவிஞர், புதுவை கவிஞர், புரட்சி கவிஞர், பாவேந்தர். இந்த அடைமொழியால் நம்ம குறிப்பிடுறோம். இது எல்லாமே பாரதிதாசன். கண்ணதாசன் கவி பேரரசு, கவி அரசு, கவி பேரரசு அப்படின்ற அடைமொழியால் குறிக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்க. யா மரம் எந்த நிலத்தில் வளரும்? யா மரங்கிறது பாலை நிலத்துல வளரக்கூடிய ஒரு வகையான மரம் தான். இது இல்லாம இதுல இலும்பை, பாலை அப்படின்ற மரங்களும் வளரும். இதே மாதிரி குறிஞ்சியில பாத்தீங்கன்னா அகில், வேங்கை, இந்த இரண்டு மரங்களும் வந்து குறிஞ்சி திணையில, குறிஞ்சி நிலத்துல விளை வரக்கூடிய மரங்கள். மருதம் பாத்தீங்கன்னா மருதம், கயா, காஞ்சி, இந்த மரங்கள்லாம் வந்து மருத நிலத்துல வளரக்கூடிய மரங்கள். இப்ப நெய்தல்ல பாத்தீங்கன்னாக்கா புன்னை, ஞாழல், இந்த ரெண்டு மரங்களும் நெய்தல் தினத்துல வளரக்கூடியது. அடுத்த கேள்வி பாருங்க. அடுத்த கேள்வி பாருங்க. மூன்று பொறுத்துக. இப்போ பொறுத்துகள்ல பொருள் தருக வந்து கரெக்டா பொருத்த சொல்றாங்க. பொருள் தருக முதல்ல பாருங்க. தெங்குங்கிறது தேங்காய், கழனிங்கிறது வயல், அடிசில்ங்கிறது சோறு, வடிவுங்கிறது சோம்பல். இப்போ எது கரெக்டா பொருந்தி இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா தெங்குங்கிறது ரெண்டு ரெண்டு, கழனிங்கிறது வயல், கடிசில்ங்கிறது சோறு. அப்போ ரெண்டு மூணு நாலு ஒன்று, இதுதான் கரெக்டா பொருந்திருக்கு. நான்கு. அடுத்த கேள்வி பாருங்க. நான்கு, தமிழ் எழுத்துக்கள் எந்த எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்துக்கள் இல்லை? இப்போ தமிழ் எழுத்துக்கள் எந்த எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்துக்கள் இல்லைன்னாக்கா ஆயுத எழுத்துக்கு தான் இணை எழுத்துக்கள் கிடையாது. உயிர் எழுத்துக்கு குறில் எழுத்துக்கள் வந்து நெடிலுக்கு இனமா வரும். அதே மாதிரி மெய் எழுத்துல வல்ல எழுத்து வல்லின எழுத்துக்கள் மெ மெல்லின எழுத்துக்கு இணை எழுத்துக்களா வரும். இல்ல இடையின எழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள் மட்டுமே இணையா வரும். கரெக்டுங்களா? உயிர்மெய் எழுத்துக்களும் அதே மாதிரி மெய் எழுத்துக்களை போறவே அதோட இணை எழுத்துக்கள் வரும். இணை எழுத்துக்கள்லாம் என்னன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. இணை எழுத்துக்கள்னாக்கா ஒலிக்கும் இடம், பிறக்கும் முயற்சி, எழுத்துக்கள் பிறக்கும் முயற்சி, இவற்றுக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையை தான் என்ன சொல்லுவாங்கனாக்கா இல இணை எழுத்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்த கேள்வி பாருங்க. அடுத்த கேள்வி பாருங்க. ஐந்து, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் யார்? தம் முடியரசன் தான் கரெக்டான விடை. இப்போ வாணிதாசன் பார்த்தீங்கன்னாக்கா பாவலர் மணி, கவிஞர் ஏறு, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். பாரதிதாசன் பத்தி ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு. பாரதிதாசன் வந்து புரட்சி கவிஞர், புதுமை கவிஞர், புரட்சி புதுமை புதுவை கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். கண்ணதாசன் கவியரசு, இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். அடுத்த கேள்வி பாருங்க. ஆறு, பாரதியாருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கிய யாருன்னு கேட்டிருக்காங்க. பாரதிதாசன் பாரதி என்ற பட்டத்தை வழங்கியவர் எட்டயபுரம் மன்னர் தான் வந்து பாரதின்னு சொல்லிட்டு பட்டம் வழங்கியிருப்பார். இப்போ வார் ராமசாமி ஐயரும் பழனி நெல்லைப்பரும் இவருடைய நண்பர்கள். இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா இவருடைய பத்திரிகையில துணை ஆசிரியர்களா பணி புரிந்திருப்பாங்க. அதே மாதிரி பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து கனக சுப்பிரத்தினம். இவர் பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக என்ன பண்ணியிருப்பார்னா தன்னுடைய பேரை வந்து பாரதிதாசன்ட்டு மாத்திட்டு இருப்பார். அடுத்து ஏழு பாருங்க. பொங்கல் பண்டிகை மகர சங்கராந்தி என்று அழைக்கப்படும் மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்ட மாநிலங்கள்ல பார்க்கும்போது கர்நாடகா, அதாவது தென் தென்னிந்திய மாநிலங்கள்ல சொல்லக்கூடிய ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ் இந்த மாநிலங்கள் வந்து பொங்கல் அறுவடை திருநாளை வந்து என்ன பண்றாங்க, கர்நா இந்த மாநிலங்கள்ல மகர சங்கராந்தியாக வந்து கொண்டாடிட்டு வராங்க. இதே குஜராத்லயும் ராஜஸ்தான் ரெண்டுத்துலயும் பார்த்தீங்கன்னாக்கா உத்தரயான், இந்த ரெண்டு மாநிலங்கள் குஜராத் ராஜஸ்தான்ல உத்தரயானாக கொண்டாடுறாங்க அறுவடை திருநாள. பஞ்சாப்ல தெரியும் நமக்கு அறுவடை திருநாளா லோரின்னு சொல்லிட்டு கொண்டாடிட்டு வராங்க.
எட்டு பாருங்க, யாருடைய பாடல்கள் தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படுகிறது? இது எல்லாருக்குமே தெரியும் ஆன்சர். இது நேரடியான வினா தான் கேட்டிருக்காங்க. தாயுமானவர் பாடல்கள் தான் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம்ன்றாங்க. இவர் வந்து கிபி பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் வந்து என்ன பண்றாரு, விஜயரங்க சொக்கநாதரன் கருவூலராக பணி புரிந்திருப்பார். இவர் கண்ணின்ற ரெண்டடி செயல்களை வந்து அதிகமா பாடியிருப்பார், பராபர கண்ணின்ட்டு. அதே மாதிரி திருமூலர் பத்தி தெரியும். திருமூலர் வந்து சைவ திருமுறையில பத்தாவது திருமுறை பாடியிருப்பாரு. இதுக்கு பேர் பாத்தீங்கன்னாக்கா தமிழ் மூவாயிரம்ன்றாங்க. அதே மாதிரி கம்பர் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவரை எழுதுனது பாத்தீங்கன்னாக்கா ராமாயணம் எழுதியிருப்பார், ராமாவதாரம். இவர் தமிழ்ல வந்து என்ன பண்றாரு, வடமொழியில வான்மி வால்மீகி முனிவர் எழுதிய ராமாயணத்தை தழுவி கம்ப ராமாயணமா தமிழ் எழுதியிருப்பாரு. இது இல்லாம சில நூல்கள் எழுதிருக்காரு. ஈர் எழுபது, சிலை எழுபது, திருக்கை வழக்கம் போன்ற நூல்கள் எழுதியிருப்பாரு. கவிமணி தெரியும். கவிமணி பாடல்கள் வந்து தேசிய கவிமணி என்ன பண்ணியிருப்பாரு, அவரும் ஒரு சில பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. அடுத்த கேள்வி பாருங்க, ஒன்பது. பசிப்பினி போக்கிய பாவை என்று அழைக்கப்படுபவர் வந்து மணிமேகலை. இவர் வந்து என்ன பண்றாங்க, கோமுகின்ற ஒரு நீர் தடாகத்துல கோமுகின்ற ஒரு நீர் தடாகத்துல கிடைச்சதுதான் வந்து அது அமுத சுரப்பி. இந்த அமுத சுரப்பியில சுரப்பின் மூலமா என்ன பண்றாங்க, உலகத்துல இருக்க எல்லாருக்குமே வந்து பசிப்பினியை போக்கி இருப்பாங்க. அதனால பசிப்பினி போக்கிய பாவைன்னு சொல்றவங்க வந்து மணிமேகலை. இது முற்பிறவியில வந்து ஆபுத்திரன்ற ஒரு தர்கையில தான் இந்த அமுத சுரப்பி இருந்திருக்கும். அடுத்து இங்க வரக்கூடிய வள்ளலாரும் பாத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல பாத்தீங்கன்னாக்கா சத்திய தர்மசாலை பசுப்பினி போக்க பசுப்பினி போக்க சத்திய தர்மசாலைன்ற ஒரு அமைப்பு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல வடலூர்ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. இது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறுல வந்து பெரும் பஞ்சம் காரணமாக இந்த ஒரு சத்திய தர்மசாலைன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருப்பாரு. அதே கைலாஷ் சத்யார்த்தும் அன்னை தெரேசாவும் பாத்தீங்கன்னாக்கா அமைதிக்கான நோபல் பரிசை வந்து இந்தியாவில பெற்றிருப்பாங்க. அடுத்து பத்து பாருங்க. உள்ளத்தில் இல்லாமல் இருப்பது சிறந்த அறமாகும். எது இல்லாமல் இருப்பது சிறந்த அறமாகும்? உள்ளத்தில் டேஷ் இல்லாமல் இருப்பது சிறந்த அறமாகும். உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பது சிறந்த அறமாகும். இதுல இருக்கக்கூடிய மற்ற மூணுமே வந்து என்ன பண்ணுங்க, நீங்க வந்து கொஸ்டினை படிச்சுட்டு இது மூணுமே நம்ம என்ன பண்றோம், இதுல செக் பண்ணி பார்த்தாங்கன்னா எதுவுமே பொருத்தமா இருக்காது. அப்போவே நம்ம என்ன பண்ணலாம், இது மொழித்திறன்ல வந்து இந்த கொஞ்சம் தெளிவா படிக்கணும். இங்க பதினோராவது கேள்வி பாருங்க, the fall of sparrow. தமிழ்ல வந்து சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி.
இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படக்கூடியவர் தான் என்ன பண்ணாரு, தன்னோட சுயசரிதை சிட்டுக்குருவியின் வீழ்ச்சின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாரு. அவர் யாருனாக்கா டாக்டர் சலீம் அலி தான். இதுதான் முதல் கேள்விக்கான விடை. அடுத்தது பாருங்க, the old man and the சீன் பார்த்தீங்கன்னாக்கா எர்னஸ்ட் ஹெமிங்கோன்றவர் இது எழுதியிருப்பாரு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இதை மொழிபெயர்த்திருப்பாங்க. இது வந்து நோபல் பரிசும் இது பெற்றிருக்கு. லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் இதை எழுதுனது வந்து லிலியன் வாட்சன். இது மூணு. லைட் ஆஃப் ஏசியாங்கிறது எட்வின் அர்னால்டுன்றவர் எழுதுன ஆங்கில புதினம். இதை தமிழில் என்ன பண்ணியிருப்பாருனாக்கா தேசிய கவிமணி என்ன பண்ணியிருப்பாரு, ஆசியாவின் ஜோதின்னு சொல்லிட்டு புத்தரோட வரலாறு ஆசியாவின் ஜோதின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாரு. அப்போ கரெக்டான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ரெண்டு சாரிங்க கரெக்டான விடை எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாலு. நாலு தான் ஃபர்ஸ்ட் இருக்கு, அதுக்கடுத்து ஒன்று இருக்கு, அடுத்தது மூணு. அப்போ ஏங்கிறது கரெக்டாக பொருந்தி இருக்கு. இதுதான் கரெக்டான விடை. பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்க, ஒருவருக்கு சிறந்த அணி எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒருவருக்கு சிறந்த அணின்னு பார்த்தீங்கன்னாக்கா மாலையா? இல்லை. ஒருவர் மாலை அணிந்தா அவருக்கு சிறந்த அணி கலனா இருக்குமா? இல்லை. ஒருவருக்கு காதணி, சிறந்த காதணி அணிஞ்சாக்கா அவர் சிறந்த அறமா சிறந்த அணியா இருக்குமா? இல்லை. அப்புறம் ஒன் சொல், ஒன் சொல்னாக்கா கொடுமையான தவறான சொற்களை பேசுது சொற்களை பேசுதல், இது வந்து சிறந்த அணியா இருக்குமா? இதுவும் இல்லை. அப்போ இனிமையான சொற்கள், இன்சொல் பேசுதல் தான் ஒருவருக்கு சொற்கள், இனிமையான சொற்கள் பேசுதல் தான் ஒருவருக்கு சிறந்த அணி. அடுத்து பதிமூணு பாருங்க, எதிர் சொல் பொறுத்துக. எதிர் சொல் பார்த்தீங்கன்னாக்கா இங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எதிர் சொல் பொறுத்துக்கன்னா இங்க பொருள் குறுக கேட்பாங்க, சில டைம்ல வந்து எதிர் சொல் கேட்பாங்க. இதை நம்ம கரெக்டா இதுக்கான வார்த்தைங்க வந்து கரெக்டா நம்ம புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணணும். அணுகுனாக்கா இதுக்கு எதிர் சொல் விலகு. அடுத்து ஐயம்னாக்கா தெளிவு, ஊக்கம்னாக்கா ஊக்கம்ங்கிறது சோர்வு, உண்மைங்கிறது பொய்மை. அப்போ கரெக்டான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாலு ஒன்று ரெண்டு மூணு. இப்போ ரெண்டுமே இருக்கீங்க, இது வேணா மாத்திக்கிங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணுங்க, நாலுன்னு மாத்திட்டா கூட இது சிங்கிறது கரெக்டான விடையா இருக்கும். ரெண்டுமே கரெக்ட் தான், ஏன்னா மாத்தலனாக்கா ரெண்டுமே கரெக்டு, இதை மாத்திக்கிங்க. அடுத்து பதினாலு பாருங்க, பொறுத்துக. இந்த பக்கம் வந்து என்ன பண்றாங்க, கவிஞர் பேர் கொடுத்துருக்காங்க, ஒரு சைடு கவிஞர் பேர் கொடுத்துருக்காங்க, ஒரு சைடு அவங்களோட பட்ட பேர் கொடுத்துருக்காங்க, சிறப்பு பேர். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏ காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் தான் காந்திய கவிஞர் சொல்றோம். கரெக்டுங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டு ரெண்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தது மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், அதுவும் கரெக்டா இருக்கு. வாமை கவிஞர் வந்து சுரதா. அடுத்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இது கரெக்டா பொருந்திருக்கு பார்த்தீங்கன்னா டிங்கிற ஆப்ஷன் வந்து கரெக்டா பொருந்திருக்கு.
அடுத்தது பதினைந்து பாருங்க. பந்தர், அதாவது இலக்கண போலி கேட்டிருக்காங்க. போலி, போலிங்கிறது ஒரு எழுத்து மாறதுனால இதற்கான மீனிங் வந்து மாறாம இருக்கும், அதுதான் வந்து போலின்றாங்க. இப்போ பந்தர், இந்த இருங்கிறது இல், பந்தல்ங்கிறது கரெக்டான விடை. இப்போ மாறலாம். அப்போ இது கடைசி எழுத்து மாறுறதுனால மாறலாம். அப்போ கடை போலி. இதே மைஞ்சு, மஞ்சு, மஞ்சு மா வரத்துல மை வரத்துல மஞ்சுன்னு வரணும், மைஞ்சுன்னு இருக்கு, இதுவும் பொருள் மாறலாம். அப்போ இது முதற் போலி, முதல் எழுத்து மாறி இருக்கணும். பஞ்சுங்கிறது ஐந்து, இப்போ அஞ்சு எல்லாமே எல்லா எழுத்தும் மாறி இருக்கு. அப்போ முற்று போலியா வருது. இப்போ அரையன்கிறது அரையன், இது ரெண்டுமே வந்து ஒரே மீனிங் தான் தரும். அப்போ இடைப்போலி, இடையில மாறதுனால இடைப்போலி. இப்போ இது கரெக்டான விடை எது பார்த்தீங்கன்னாக்கா நாலு ஒன்று. இப்போ நாலு ஒன்று ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு. அப்புறம் ரெண்டு, அஞ்சுங்கிறது ஐந்து இருக்கு, அது ரெண்டாவது வருது. அப்போ நாலு ஒன்று ரெண்டு மூணுங்கிறது கரெக்டான விடை. பதினாறாவது கேள்வி பாருங்க. சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இலக்கியத்துல வந்து சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் வந்து ராபி சேதுப்பிள்ளை. இவர் ஊரும் பேரும்ன்ற நம்முடைய பாடப்பகுதியில வந்து இவர் எழுதிய ஊரும் பேரும்ல இருந்து கடற்கரை நிலை, கடற்கரை நிலை அப்படின்ற பகுதி நமக்கு பாடப்பகுதியா வந்திருக்கும். இதுல வந்து வ உ சி பற்றிய அவருடைய விடுதலை போராட்டம் பற்றிய ஒரு வரலாறு பற்றிய ஒரு தொகுப்பு தான் இந்த பாடப்பகுதியில சொல்லியிருப்பாரு. இதே அனுமன் பார்த்தீங்கன்னாக்கா இலக்கியத்துல என்ன சொல்றாங்க, ராமாயணத்துல அனுமன் வந்து சொல்லின் செல்வன் சொல்ற சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இனிமையான சொற்கள் மூலியமா என்ன பண்ணியிருப்பாரு, எல்லாரோட மனசையும் வந்து கவர்ந்திருப்பாரு. அதனால சொல்லின் செல்வன் சொல்லியிருப்பாங்க. வ உ சி தெரியும், இவர் கப்பலோட்டிய தமிழன், கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு சொல்லி. மபொசி தெரியும், இவர் வந்து சிலப்பதிகாரம் மூலியமாக தமிழகத்தை வந்து ஒன்றிணைக்கும் மொழி போர் தியாகின்னு சொல்லலாம். சிலம்பு செல்வர் சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அடுத்து பதினேழு பாருங்க. வாயில் என்ன சொல்லை பேச்சு வழக்கில் வாசல். அப்போ வாயில்ங்கிற இந்த மாதிரி பேச்சு வழக்குல மாறுறதுங்கிறது எப்பவுமே தெரியும் நமக்கு. இப்ப தஞ்சை, தஞ்சாவூருங்கிறது தஞ்சைன்றாங்க, கோயம்புத்தூருங்கிறது கோவைன்றாங்க. அந்த மாதிரி மாறி வருது. பேச்சு வழக்குல மாறக்கூடியது என்ன சொல்றாங்கனாக்கா மருவுன்றாங்க. மருவுங்கிறது கரெக்டான விடை. இதே இது வாயில்ங்கிறத இல்வாயில்லாம் இந்த மாதிரி சொல்றது இலக்கணம் உடையதுன்றாங்க, இலக்கண போலின்றாங்க. இல்வாயில் அதாவது இது மாறுபட்டு இருக்கும். வாயில்ங்கிறத வாயில்ன்றதை வந்து என்ன பண்றாங்க, இல்வாயின்னு சொல்லலாம். இதை வந்து என்ன பண்ணலாம், இல்லத்தின் வாயின்றாங்க. இந்த மாதிரி இந்த சொற்கள் வந்து மாறி இருந்தாலுமே வந்து என்ன பண்றாங்க, அதோட பொருள் வந்து மாறாம அதை அப்படியே ஏத்துக்கிறது பேர் வந்து இலக்கண போலின்றாங்க. இந்த வாயில்ங்கிறது தான் அதை இல்வாயில்ன்றாங்க. இது அப்புறமா இது பேச்சு வழக்குல வாயில்ங்கிறது வாசல் மாறுறது மருவுன்றாங்க. இப்ப வாயில்ங்கிறது இல்வாயில் மா மாற்றம் பெறுறது தான் இலக்கண போலி. அடுத்து பதினெட்டு பாருங்க, சாகித்ய அகாடமி விருது வாங்கிய முதல் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ராபி சேதுப்பிள்ளை, சொல்லி சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை எழுதின தமிழ் இன்பன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல தான் முதல் முதல்ல தமிழ் தமிழ் நூலான தமிழ் இன்பன் முதல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூலாகும். இதே வந்து பிசிராந்தையர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பாரதிதாசன் பாரதிதாசனோட படைப்பான பிசிராந்தையர் நோபல் பரிசு பெற்றிருக்கும். இதே சேரமான் காதலி பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சேரமான் காதலி கண்ணதாசன், கவி பேரரசு கண்ணதாசன் இவருடைய படைப்பான சேரமான் காதலி நோபல் பரிசு பெற்றிருக்கும். அடுத்த கேள்வி பாருங்க, பத்தொன்பது பாருங்க. தேசம் காத்த செம்மல் என பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தேசம் காத்த செம்மல் என பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் வந்து திரு வீகா தான் வந்து தேசம் காத்த செம்மல் சொல்லிட்டு பசும்பொன் முத்துராமலிங்கரை பாராட்டியிருப்பாரு. இவர் வந்து நேதாஜி மீது கொண்ட பற்றின் காரணமா என்ன பண்ணிருப்பார், நேதாஜின்ற ஒரு இதழை வந்து நடத்தியிருப்பாரு. இவரோட பேச்சோட சிறப்பை அறிஞ்சு என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா ஆங்கிலேயர்கள் வந்து வட இந்தியாவுல திலகருக்கும் திலகருக்கும் தென்னிந்தியாவுல தேவருக்கும் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருப்பாங்க. அதாவது இவங்க மேடைகள்ல பேசக்கூடாது, இவங்களோட பேச்சை வந்து தடை பண்றதுதான் வாய் பூட்டு சட்டம். அடுத்து இருபது பாருங்க. முள் பிளஸ் தீது என்பதை பிரித்து எழுத கிடைப்பது. முள் பிளஸ் தீது இது ரெண்டுமே சேர்த்து எழுதும் போது நமக்கு என்னன்னு கே கிடைக்கும் கேட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய விடைகள்ல வந்து முக்தீது, முள் தீது, முள்ளீது, முள் மீது. அப்போ இது ரெண்டும் சேர்ந்து படிக்கும்போது என்னவா மாறுதுனாக்கா முக்தீதுன்னு தான் கரெக்டான ஒரு சேர்த்து எழுதி அமையும். அடுத்து பாருங்க இருபத்தி ஒண்ணு. இருபத்தி ஒண்ணு நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நெடுந்தொகை இப்போ இங்க கொடுக்கப்பட்ட நூல்கள் எல்லாமே எட்டு தொகை நூல். எட்டு தொகையில ரொம்ப நீளமான நூல் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா அகநானூறு தான். இதோட அடிவரைன்னு பாத்தீங்கன்னாக்கா இது முப்பத்தோரு அடி வரை கூட இது பாடப்படும். அதே மாதிரி கலித்தொகை பாத்தீங்கன்னாக்கா ஐம்பது நூற்களை பெற்றிருக்கும். இது கலிப்பால பாடியிருப்பாங்க.
இதோட அடிவரையும் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஐங்குறுநூறோட அடிவரை மூணுல இருந்து ஆறு தான் இருக்கும். இது எட்டு தொகையிலே மிகவும் குறுகிய அடிகளை கொண்டது வந்து ஐங்குறுநூறு தான். இதுக்கு நம்ம இன்னொன்று சொல்லலாம், குறுந்தொகை பார்த்தீங்கன்னா நாலுல இருந்து எட்டு அடி இருக்கும். அப்போ அதை விட இது சின்னதா இருக்கனால குறுந்தொகை தான் மிகவும் குறுகிய அடிகளால் பாடக்கூடிய ஒரு எட்டு தொகை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐங்குறுநூறு தான். அடுத்து இருபத்தி ரெண்டு பாருங்க, உத்தரவேதம் மற்றும் வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. உத்தரவேதம் தெரியும் நமக்கு. உத்தரவேதம் முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி அப்படின்னு சொல்றது வந்து திருக்குறளை தான் சொல்லியிருப்பாங்க. இதே வந்து வேளாண் வேதம் நாலடி நானூறுன்னு சொல்றது நாலடியார் சொல்லியிருப்பாங்க. ஆன்சர் வந்து திருக்குறளும் நாலடியார் தான் கரெக்டான விடை. அடுத்து தென்னிந்தியாவின் ஆக்சிபோர்டு என்று அழைக்கப்படும் நகரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. தென்னிந்தியாவில் ஆக்சிபோர்டு என்று அழைக்கப்படக்கூடிய நகரம் வந்து பாளையங்கோட்டை தான் கரெக்டான விடை. பாளையங்கோட்டை கரெக்டான விடை. ஆனா திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும் வந்து இரட்டை நகரம் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அடுத்து இருபத்தி நாலு பாருங்க, பெருமாள் திருமலை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பெருமாள் திருமலை இயற்றியவர் வந்து குலசேகர குலசேகர ஆழ்வார் தான் பெருமாள் திருமலை இயற்றியிருப்பார். இது நாலாயிரம் தீப பண்டத்துல ஐந்தாவது திருமுறையா இருக்கும். இது நூத்தி ஐந்து பாடல்களை கொண்ட தொகுப்பு. இந்த குலசேகர ஆழ்வார் வந்து கிபி எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். மீதி பேர் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஆழ்வாரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சைவ வைணவத்துல வரக்கூடிய ஒரு ஆழ்வார் தான். அதே மாதிரி ஆண்டாளும் ஆழ்வார் தான். இந்த ஆழ்வார்கள்லேயே ஒரே ஒரு பெண் ஆழ்வார் யாருனாக்கா ஆண்டாள் மட்டும்தான். இந்த அப்பர் பார்த்தீங்கன்னாக்கா திருநாவுக்கரசர் என்று அழைக்கப்படுவார். இவர் வந்து சைவ திருமுறையில வந்து மூணு அஞ்சு ஆறு இந்த மூணுத்தையும் பாடினவர் தான். இவர் திருநாவுக்கரசர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்த கேள்வி பாருங்க, எட்டு தொகை நூலில் ஒன்றான பரிபாடலுக்கு அலம் அடைமொழியாக கூறும் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எட்டு தொகை நூல்ல ஒன்றா இருக்கக்கூடிய பரிபாடலுக்கு அடைமொழியாக கூறும் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம அந்த நன்னூல்ல வந்து படிக்கும் போதே நல்லா தெரிஞ்சுக்கும். ஓங்கு பரிபாடல்னு சொல்லியிருப்பாங்க. நற்றிணை நல்ல குறுந்தொகை. அப்போ நல்லங்கிறது குறுந்தொகைக்கான ஒரு அடைமொழி. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஒத்த பதிற்று பத்து, ஒத்த பதிற்று பத்து. ஓங்கு பரிபாடல்னு சொல்லிட்டாங்க. ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறுக்கு அடைமொழியே இல்லாத ஒரு நூல் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா ஐங்குறு நூறு. கற்றறிந்தோர் ஏந்தும் கலியோடு, கலித்தொகை தான் சொல்லியிருப்பாங்க. அகமும் புறமும் இத்திரட்டு எட்டு தொகை நூல்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப நல்லங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நற்றிணைக்கு ஆன அடைமொழி தான் நல்ல. அடைமொழியே இல்லாத நூற்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐங்குறு நூறு, அகநானூறு, புறநானூறு, இது ரெண்டு தான். அடுத்து இதிலே பார்க்கும்போது இந்த பா வரிசையில வரக்கூடிய பரிபாடல் பார்த்தீங்கன்னாக்கா அகமும் புறமும் சேர்ந்த நூல். இது புறநூலா அகநூலான்னு கேட்பாங்க எட்டு தொகை நூல்ல. இப்போ அகமும் புறமும் சேர்ந்த நூல் தான் வந்து பரிபாடல். பரிபாடல்லே எட்டு தொகை நூல்ல பரிபாடல் மட்டும்தான் அகமும் புறம் சார்ந்த நூல். அதுலேயே வந்து பாவரிசையில் வரக்கூடிய பதிற்று பத்தும் புறநானூறு, இது ரெண்டுமே வந்து புறநூற்கள். மீதி இருக்கக்கூடிய நூற்கள் வந்து ஐந்துமே வந்து பார்த்தீங்கன்னா அகநூற்களா சொல்லுவாங்க. இன்னைக்கு கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே வந்து நேரடி கேள்விகளா இருக்கும். ஒரு சில கேள்விகள் வந்து என்ன பண்றாங்க, மொழித்திறன் சார்ந்த இலக்கண கேள்விகளா இருக்கும். இது வந்து பார்க்கும்போது கொஞ்சம் புரிஞ்சுட்டு அதை கரெக்டான இடத்துல வந்து பயன்படுத்தி ப்ராக்டிஸ் பண்ணாக்கா ஈஸியாக நம்ம கேள்விகளை அணுகலாம். Thank you.